ஸ்ரீலங்காவுக்கான சுதந்திர நாளாக இருந்தாலும் இது தமிழர்களை பொறுத்தவரை ஒரு கரிநாளாகவே தொடர்ந்தும் கடைபிடிக்கப்படுகிறது. காரணம், பல்லாயிரக்கணக்கானவர்கள் இந்த மண்ணிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பல ஆயிரம் பேர் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மண்ணிலே ஒரு விடுதலைக்காக போராடிய இனம் இழந்து போனவற்றுக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை. இங்கே ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளின் தாய்மார், தந்தைமார், சகோதரர்கள், மனைவிமார் இந்த இடத்திலே கூடியிருக்கிறார்கள். இதுவரை அவர்களுக்கான நீதி கிடைக்கப்படவில்லை. இந்த மண்ணிலே சுதந்திரமாக வாழக்கூடிய, பேசக்கூடிய உரிமை கிடைக்கவில்லை. இந்த இலங்கை நாடு தன்னுடைய கொடியாக அறிவித்திருக்கிற சிங்கக்கொடி என்பது அந்த இந்த நாட்டிலே வாழுகின்ற அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்லுகின்ற அல்லது அவர்களை ஒருங்கிணைத்து செல்லுகின்ற ஒரு கொடியாக அது அமையவில்லை. அது தமிழர்களை பழிவாங்குகின்ற, தமிழர்களை அடக்குகின்ற, அடிமைத்தனத்துக்குள் கொண்டு வருகின்ற கொடியாகவே அமைந்திருக்கிறது. அதனால் தொடர்ந்தும் இந்த சிங்கள தேசத்தினுடைய சுதந்திரம் என்பது தமிழர்களை பொறுத்தவரை அது ஒரு கரிநாள். தொடர்ந்து நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்களில் எங்களுக்கான உரிமை குரலை ஓங்கி ஒலிக்கின்ற தமிழர்களுடைய நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திருக்கும். கடந்த எழுபத்தேழு வருடங்கள் நாங்கள் தொடர்ந்தும் இந்த மண்ணிலே அடிமைப்படுத்தப்படுகிறோம். நாங்கள் தொடர்ந்தும் இந்த மண்ணிலே எங்களுடைய தேசிய உரிமை மறைக்க மறைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஒரு தேசிய இனமாக அங்கீகரிக்கப்படவில்லை. எங்களுடைய மண்ணில் வாழுகின்ற உரிமை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை தொடர்ந்து பறைசாற்றுகின்ற, உலகத்துக்கு சொல்லுகின்ற நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சர்வதேச சமூகம் நேரடியாக உடனடியாக தலையிட வேண்டும் என்பதைத்தான் தமிழர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அது நீதியின் குரலாக, சர்வதேச நீதியினுடைய ஒரு அங்கமாக, தமிழர்களுக்கான நீதியாக இந்த நாளிலேயாவது கண் திறக்கப்பட வேண்டும் என்பதை தமிழர்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
வடக்கும் கிழக்கு, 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 வடக்கும் கிழக்கு. வெளியேறு, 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 வெளியேறு. வடக்கும் கிழக்கு, வடக்கும் கிழக்கு.